நீ யாரு என்ன இல்லனு தெரியாது இப்ப ஒழுங்கா நீங்க வந்துட்டேன்னு வச்சுக்கோ எதுவுமே கிடையாது பிரச்சனை இல்ல முடிஞ்சிடும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ இனும் பத்து வருஷத்துக்கு அவனை நீ செத்தாலும் அந்த நரக வேதனைய அனுபவிக்க மாட்டே தை எப்படின்னாலும் நீ எங்க இருந்தாலும் உன நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன் ஏதோ சும்மா நீ யாரு இருந்தா என்னன்னு தெரியாம உன் பாட்டு அசால்ட்டா தூக்கிட்டு போயிருக்க உனக்கு இருக்குடா ஆனா நீ இப்ப இப்ப நானே உன விட்டேன்னு வச்சுக்கோ ஆனா நீ அடுத்த நாலு மாசம் வர போற வருஷம் அது எப்படி என்னன்றது உனக்கே தெரியும் பின்னாடி நீ யார என்ன நினைச்சு நீ தூக்கி இருக்க என்ன மாதிரி டயத்துல தூக்கி இருக்க எல்லாம் எனக்கு தெரியும் நடி ஆனா இப்போ நான் ஒண்ணும் இல்ல இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இப்ப நீயும் அவ்வளவு போயிட்டீங்கல்ல இந்த மாதிரி யாருங்க கொஞ்ச நாள் கழிச்சு ஒவ்வொரு அடியா வர்றப்பதான் உங்களுக்கு தெரியும் ஒண்ணு உங்க அப்ப உங்க அத்தா அப்புறம் நீங்க ரெண்டு பேரு எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன் சரியா எனக்கு என் குடும்பத்தை கேவலப்படுத்திட்டு போயிருக்க உன்னை நான் சும்மா ஓட்டினாலும் நான் ஒரு பெரிய அப்படியா உன்ன நான் எப்படினாலும் தேடி கண்டுபிடிச்சாலும் அதுவும் துண்டு துண்டா அறுத்து உன் கண்ணை புடுங்கி உன் மூக்கெல்லாம் திணிச்சு பல்லு கில்ல எல்லாம் சுத்தியில வச்சு ஒட்டச்சு உன் நாக்க பிளேட வச்சு அரு அருன்னு அறுத்து உன் உடம்புல இருக்க ஒவ்வொரு நரம்பா பிடிச்சு இழுத்து ஒவ்வொரு ராஜ ஊஜவா அறுத்து உன் காலு கையை எல்லாத்தையும் தனித்தனியா அறுத்து எல்லாம் உன் மண்டையில கல்ல போட்டு உன் மண்டைய திறந்து நீ எவ்வளவு நரக வேதனையில சாகணுமோ அவ்வளவு நரக வேதனையில ஒன்னும் சாகட்டி பண்ணா நீ நிம்மதியா யாரோடா நான் வரேன் உன்ன நீ எங்க இருக்க என்னன்னு மட்டும் தெரியட்டும் நான் சொன்னது எல்லாத்தையும் நான் செய்யலன்னு வச்சுக்கோ அவன் பக்கத்துல இருக்காட்டி கேட்டு பாரு சரியா இப்ப நான் சொன்னது எல்லாத்தையும் நான் செய்வேன் அவனை செத்த நான் மட்டும் இருந்த மாதிரியும் ஐயா ஆச்சா போச்சான்னு சண்டை போட்டுட்டு தேவையே கிடையாது நானே யாரையும் கூட்டணும்னு எனக்கு அவசியம் கூட இல்லை ஆனா நீ என்ன நீயே என்கிட்ட தனியா மாட்டணும்னு வச்சுக்கோ மவனை நீ செத்த நான் சொன்ன மாதிரியே உன்னை சாவடிப்பேன் இந்த சாவை எவனுமே பார்த்துருக்க கூடாது ஏதோ சும்மா கத்திய வச்சு குத்தி ஏதோ சும்மா அடிச்சு இதெல்லாம் தேவையில உன் கண்ணுல ஆசி உன் கண்ணை புடிங்கி உன் நீ நரக வேதனையா இருக்கணும் அப்படி நீ நரகமே போனவ கூட நரகத்தில் நான் தான்டா உனக்கு வந்து அங்கேயும் உன்னை த குடும்பப்படுத்தணும்டா நீ என் குடும்பத்தையே அசிங்கப்படுத்திக்கல இருடா ஒழுங்கா நீ இப்ப வந்துட்ட வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா எதுவுமே கிடையாது ஏன்னா நீ தெரியும் அதுவும் எங்க ஊருக்குள்ளேயே வந்து நீ பொண்ணை தூக்கிட்டு போயிருக்கன்னா தான் வீட்டுல இருக்கிறப்ப நீ வந்து தூக்கி இருக்கா ஆம்பளை அவங்க அண்ணன் வீட்டுல இல்லாதப்ப வந்து தூக்கி இருக்க போட்டு தூக்கி இருக்க அதுல தெரிஞ்சு போச்சுடா நீ யாரு என்னன்ட்டு எதுக்கு சொல்றேன்னு சோ டெக்ஸ்ட்டா பாரு பார்த்துட்டு நீ நல்லா முடிவெடுத்துப்போ ஒண்ணு அந்த பிள்ளவள வாழணுமா அப்படியா அந்த கூட ஆளு ஆனா நீ நரக வேதனை படுவ அது நான் கரெக்டா சொல்றேன் நீ நரக வேதனை படுவ அதுக்கு நான் மேலே இஷ்டம் சரியா அப்பா அப்பாத்தாலும் அதே மாதிரிதான் படுவாங்க உங்க அப்பா ஏதாவது ஆஸ்பத்திரியில இருக்கணும்ல அடுத்து நான் அங்க பாத்துக்கிறேன் இது எனக்கு இந்த எல்லா எல்லாம் சும்மா சும்மா போய் சண்டை போட்டுட்டு கச்செலாம் இருக்கக்கூடாது சைலண்டா வேலையை பார்த்து முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும் உங்க அப்பா ஹாஸ்பத்திரிலான இருக்கான் நாளைக்கு காலையில் அவங்க அப்பான்ட்ட பேசு சரியா உங்க அப்பா இருக்கானா இல்லையான்னு ஃபஸ்ட்டு நல்லா திடீர்னு ஏதாவது மயக்க மருந்து கலக்கலாம் குளுக்கோஸ்ல ஏதாவது கலக்கலாம் ஏதாவது மாத்திரை மாத்தி கொடுக்கலாம் இல்லை உங்க கேவும் ஹார்ட் அட்டாக் வரலாம் இல்லை ஏதாச்சும் ஒரு நோய் வரலாம் இல்லையா தலாணியை வச்சு கூட மூச்சு அமைக்கிடலாம் எவ்வளவு பண்ணலாம் அவன் வீட்டு பொம்பளையால் இருக்கா திடீரெனு மொண்டு அடிச்சு கீழே விழுந்து ரத்தம் வரலாம் இல்லையா ஒருத்தவங்களுக்கு கை உடையலாம் இல்லை காலு உடையலாம் இவ்வளவு நடக்கலாம் நீ நாளைக்கு உன் குடும்பத்துக்கு ஃபோன் போட்டு கேட்டியாக்கும் உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் கிடைக்கும் அந்த ஹாப்பி நியூஸை வச்சு ஜாலியாக உன் ரெண்டு பேர் லைஃப் ஸ்டார்ட் பண்ணுங்க ஓகே அதுக்கு நான் தரேன் கிஃப்ட் அவங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும் வந்து என்ன செய்யணுமோ பாவம் செஞ்சுட்டு போயிடுறா தம்பி யார் எனக்கு தெரிலடா అనుభవపడ తి ఎవరు నరంగ వేదన అనుమతికి అనుభవించ